வணக்கம். இன்று யோக மருத்துவ உணவு முறையில் எனக்கு 9ஆம் நாள். இன்று இரவுக்கு நியம உணவாக இனியன் ஐயா முள்ளங்கியும் முருங்கைக்கீரையும் பொன்னாங்கண்ணி கீரையும் சேர்த்து அவித்து சாப்பிட சொன்னார். அதற்கு தேவையான பொருட்கள் முள்ளங்கி, முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி. முள்ளங்கி 300 கிராம், பொன்னாங்கண்ணி 100 கிராம், முருங்கைக்கீரை 100 கிராம். தாளிப்பதற்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கடுகு, உளுந்து, கறிவேப்பிலை. முள்ளங்கி கீரை அவிந்த பிறகு கொஞ்சம் அவல் போட்டு தாளித்து கொட்டி கிளறி இறக்க வேண்டும். இறக்கிய பிறகு உண்ணும் போது அதற்கு மேல் உப்பும் மிளகுதூளும் கலந்த தேங்காய்ப்பூ, பொட்டுக்கடலை இதுவும் மேலுக்கு தூவி அதோட ஊறுகாய் அப்பளத்துடன் சாப்பிட சொன்னார்.